ஹாய், வணக்கம். இன்றைக்கி நாம எந்த மாதிரியான வீடியோ பார்க்க போறோம்னா, கோவில் திருவிழா பேனர் தான் ஃப்ளெக்ஸ் டிசைன் எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது டைமண்ட் ஷேப்பில் எப்படி டிசைன் பண்ணலாம் அப்படின்ற ஒரு வீடியோ தான் இது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம எப்பவும் போல் photoshop open பண்ணிக்கோங்க. Photoshopல ஃபர்ஸ்ட் வந்து ஒரு லேயர் வந்து எப்போவுமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, ஒரு page. So new page open பண்ணுறதுக்கு கண்ட்ரோல் என் இல்லை ஆர் இல்லைன்னா ஃபைலில் போய் நியூவை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து பேஜ் செட் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு டேப் ஓப்பன் ஆகும். இப்போ நான் வந்து பண்ண போகிறேன்னா பத்துக்கு பத்து சைஸில். ஸோ நம்ம வந்து டைமண்ட் ஷேப் பண்ண போகிறோம் அப்படின்னா, அதாவது நாலு சைடுமே ஒரே சைஸாக இருக்கணும். இப்போ பத்துக்கு பத்து அப்படின்னா அது எட்டுக்கு எட்டு, பத்துக்கு பத்து இல்லை அந்த மாதிரி ரேஞ்சில் தான் பண்ண முடியும். இப்போ நான் வந்து பத்துக்கு பத்தில் டிசைன் பண்ணுறேன். நான் இப்போ க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஸோ ஆல்ரெடி நம்ம கிரியேட் பண்ணி வச்சிருக்கனால க்ளோஸ் பண்ணிட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு பேஜ் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. பேஜ் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த சென்டர் பாயிண்ட் வந்து பிளேஸ் பண்ணுங்கள். மேலே டாப்லேருந்து ஒரு கைட் லைனை மட்டும் அப்படியே ஹோல்ட் பண்ணி கீழே ட்ராக் பண்ணிகிட்டே வரேன். ஸோ அது வர்ற சென்டர் பாயிண்ட் வந்தோன்னா அதுவே ஸ்டாப் ஆகி நின்றுக்கிறோம், அதுவே வந்து போய் நிற்கும். ஸோ இதுதான் சென்டர் பாயிண்ட், அதாவது ஹரிசாண்டல் சென்டர் பாயிண்ட். அதேமாதிரி லெஃப்ட் சைடு வந்து அதே ஹைட் லைனை வந்து கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணிகிட்டே வாங்க, மெதுவாக வாங்க, அதுவே சென்டரில் வந்து நின்றுக்கிறோம். ஸோ இது வந்து நமக்கு வந்து சென்டர் பாயிண்ட். இப்போது ரெக்டாங்குலர் டூலை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு சென்டரில் வச்சு கிளிக் பண்ணிட்டு இப்போ அல்ட் ஷிஃப்ட்டை ஹோல்ட் பண்ணிங்கன்னாக்கி நமக்கு வந்து இப்படி எந்த சைடுமே அன்வான்டாக போகாமல் அந்த ஷேப் கரெக்டான இதில் வந்து வரும். சரியா? இப்போ இந்த ஷேப் வந்து நம்ம வந்து வச்சாச்சு. இதை வந்து நமக்கு வந்து ரொட்டேட் பண்ணணும். சரியா? இந்த கார்னர் வந்து இந்த லைனோட சென்டருக்கு வரணும். அப்போது ரெக்டாங்குலர் செலக்ட் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் டி கொடுத்தீங்கன்னா இப்படி மார்க் ஆகும். இப்போ நம்ம மவுஸை வந்து இப்படி இந்த கார்னரில் கொண்டு வச்சிங்கன்னா அது ஒரு ரொட்டேட் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு ஏரோ காட்டும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணி அப்படியே ரொட்டேட் பண்ணிக்கோங்க. ஸோ ரொட்டேட் பண்ணி இதனோட சென்டர் பாயிண்ட் வந்து பிடிச்சிக்கோங்க. சரியா? இவ்வளோ தான். இப்போ வந்து நமக்கு நாலு சைடும் சென்டர் பாயிண்ட் வந்து செட் ஆயிடுச்சான்னு பார்த்துக்கோங்க.
ஓகே, ஸோ நாலு சைடுமே சென்டர் பாயிண்ட் வந்து நமக்கு இந்த பாக்ஸோட சென்டர் பாயிண்ட் வந்து ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போது என்டர் கொடுத்துக்கோங்க. ஜூம் அவுட் பண்ணிக்கிட்டு இப்போது எண்டு டு எண்டு, மேலே டாப்பில் எண்டு, சைடு, ரெண்டு சைடு அண்ட் பாட்டம். சரியா? ரிப்பீட்டட் கண்ட்ரோல் டி கொடுங்க, செலக்ட் ஆகும். இப்போ இந்த கார்னரில் இதில் வச்சிங்கன்னா ஒரு ஏரோ மார்க் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு உண்டான ஏரோ மார்க் காட்டும். அல்ட்டை பிடிச்சிக்கிட்டு மெதுவாக ட்ராக் பண்ணுங்க, ஹோல்ட் பண்ணி மவுஸை. ஸோ அந்த எண்டில் வந்து நிற்போம். சரியா? ஸோ நமக்கு வந்து கரெக்டாக வந்து ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து நம்ம வந்து கரெக்டாக அந்த சைடு கார்னர் கார்னர் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஓகே, எக்ஸ்டெண்ட் ஆயிடாமல் வெளியில் போயிடாமல். ஸோ இப்போ நமக்கு வந்து top, bottom, side side left ரைட்டில் வந்து நமக்கு வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த ஷேப்புக்குள்ளே மட்டும்தான் டிசைன் பண்ண போகிறோம். அவுட்டர் சைடு வந்து நம்ம டிசைன் பண்ண போகிறது இல்லை. ஓகேவா? இப்போ ஷேப்புக்குள்ளே இப்போ நான் ஆல்ரெடி எடுத்து வச்சுக்க ஒரு பேக்ரவுண்ட் வந்து இன்சர்ட் பண்ணுறேன். இது வந்து பேக்ரவுண்டாக இன்ச இன்சர்ட் பண்ணிக்கிறேன். அப்படியே ட்ராக் பண்ணி இந்த ஷேப் மேலே வச்சுட்டு கண்ட்ரோல் அல்ட் ஜி, இது எதுக்குன்னா கிளிப் மாஸ்கிங் பண்ணுறதுக்காக. அதுவே அந்த ஷேப்புக்குள்ளே வந்து இன்சர்ட் ஆயிடும். இது வந்து ஷேப் விட்டு எந்த சைடு இழுத்தாலுமே அந்த ஷேப்புக்குள்ளே தான் மூவ் ஆகும். இப்போ கண்ட்ரோல் டி கொடுத்து அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நமக்கு கரெக்டாக அது அந்த தேவையான அளவு மட்டும் அதை செட் பண்ணிக்கோங்க. இப்போ கண்ட்ரோல் you கொடுத்து அந்த கியூ சேச்சுரேஷனை வந்து லைட்டாக இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன் நான். ஓகேவா? இப்போ அடுத்த இமேஜ் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இதே கண்ட்ரோல் ஜே கொடுத்து ஒரு டூப்ளிகேட் லேயர் எடுக்கிறேன். அதையும் கண்ட்ரோல் அல்ட் ஜி கொடுத்து கிளிப் மாஸ்கிங் பண்ணிக்கிறேன். அப்புறம் ஃபில்டரில் போய் ஃப்ளர் ஆப்ஷனில் காசியன் ஃப்ளர், அந்த இமேஜை லைட்டாக ஃப்ளர் பண்ணிக்கோங்க. ஃப்ளர் பண்ணிவிட்டு நமக்கு வந்து என் சென்டர் சைடில் வந்து எனக்கு வந்து அந்த ஃப்ளர் ஆப்ஷன் வேண்டாம் அப்படின்றதுனா லைட்டாக எரைஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். ஓகேவா? சரி, இப்போ அடுத்ததாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஸோ நமக்கு வந்து அம்மன் இமேஜ், அதாவது சாமி படம் வைக்க போகிறோம். ஸோ இதில் வந்து ஒரு ஒரு இமேஜை வந்து நான் சூஸ் பண்ணிக்கிறேன். இந்த இமேஜை நான் வந்து எடுத்துக்கிறேன். எடுத்து ட்ராக் பண்ணி இந்த இது மேலே வந்து விட்டுறேன். ஸோ இப்போ என்ட்ரு கொடுத்துட்டு கண்ட்ரோல் டி பண்ணிவிட்டு லைட்டாக சைஸை வந்து சின்னதாக்கிக்கிறேன். நமக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அதை வந்து கிட்ட ஹோல்ட் பண்ணியே மவுஸை மூவ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரே அளவு சேஃப் இதாகும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி தேவையில்லாத இடத்துல வந்து சேஃப் ஆகும். சரியா? இப்போ அல்ட்டை பிடிச்சோன்னா நம்ம சென்டர் பிளே சென்டர் பிளேஸில் இருந்து மட்டும்தான் அது வந்து ஜூம் ஆகும். இப்போ வந்து நான் அந்த அளவு வந்து வச்சுருக்கேன். இதை வந்து நான் ஃபிட் பண்ணிவிட்டு என்ட்ரு கொடுத்துட்றேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வரும். இந்த லேயரை விட்டு நமக்கு வந்து டிசைன் பண்ணுற அந்த சேஃபை விட்டு வெளியில் வரும். அதை என்ன பண்ணுறேன்னா கிளிப்பிங் மாஸ்க் பண்ணிக்கிறேன். அதுக்கு வந்து கண்ட்ரோல் அல்ட் ஜியை வந்து கொடுத்துக்கிறேன். இப்போ இழுத்தீங்கன்னா அந்த சேஃப்குள்ளே தான் மூவ் ஆகும். இப்போ வந்து நமக்கு லைட்டாக எரேஸ் பண்ணிக்கிறேன், சின்னதாக்கிக்கிட்டேன். அடுத்ததாக நமக்கு வந்து கோபுரம் இமேஜ் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம். சரி, ஓகேவா? அந்த கோபுரத்தை வந்து அப்படியே ட்ராக் பண்ணி நம்ம வச்சுருக்கோம்ல அந்த சாமி ஃபோட்டோவோட பேக்கில் இன்சர்ட் பண்ணிக்கலாம். பேக்கில் இன்சர்ட் பண்ணிட்டு இப்படி வச்சுட்டு ரைட் சைட் பார்த்தீங்கன்னா நமக்கு லேயர் ஆப்ஷனில் நார்மலில் இருக்கும். அதை வந்து லுமினாசிட்டி, சரியா? அதை வந்து லுமினாசிட்டிக்கு மாற்றிடுங்க. மாற்றிட்டு எரேஸ் பண்ணி விடுங்க. நமக்கு அன்வான்ட் ஏரியா, நமக்கு இந்த ஏரியா வந்து தேவையில்லைன்றதுனால அதை எரேஸ் பண்ணி விடுறேன். ஸோ இப்போ கோபுரத்தை வந்து கொஞ்சம் லார்ஜ் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இதே கோபுரத்தை கண்ட்ரோல் ஜே கொடுத்து ஒரு டூப்ளிகேட் எடுத்து அதை லெஃப்ட் சைட் மூவ் பண்ணிக்கிறேன். மூவ் பண்ணி அது கொஞ்சம் சின்னதாகவே லேயர் ஆப்ஷன் மட்டும் லைட்டாக மாற்றிக்கிறேன். ஓகேவா? ஓவர்லேல வச்சுருங்க லெஃப்ட் சைடு இருக்கிறத. இப்போ அடுத்ததாக என்ன பண்ண போகிறோம்னா அடுத்த என்னெல்லாம் தேவையோ அதை ஆட் பண்ண போகிறேன். ஸோ இப்போ கோபுரம் ஆட் பண்ணியாச்சு, அதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது இந்த அம்மன் ஃபோட்டோவுக்கு பேக் சைடில் இன்சர்ட் பண்ணிட்டு அதையும் லேயர் ஸ்டைலை வந்து மாற்றிக்கிறேன். வந்து என்லார்ஜ் பண்ணிக்கிட்டு இப்போது கீழே வந்து நான் எரேஸ் பண்ணிக்கிறேன். பாட்டம் சைடில் எரேஸ் பண்ணிட்டு மேலே வந்து இப்படியே எரேஸ் பண்ணிட்டு இதில் வந்து ஒரு ஒப்பாசிட்டி வந்து ஒரு த்ரீ ஆர் டூ அந்த ரேஞ்சில் வச்சுக்கிறேன். நமக்கு அந்த பில்லர்ஸ் தெரிகிற மாதிரி நான் வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து நமக்கு வந்து லைட்டிங் எஃபெக்ட் வந்து லைட்டாக ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அதையும் ட்ராக் பண்ணி வந்து சாமிக்கு பின்னாடி வச்சுக்கிறேன். இதில் நான் லேயர் ஸ்டைலை வந்து லைட் அண்டில் வச்சுருக்கேன். ஸோ நமக்கு வந்து அந்த இதை வந்து லைட் கொஞ்சம் என்லார்ஜ் பண்ணிக்கிட்டு பேக்கில் மட்டும் வச்சுட்டேன்.
கண்ட்ரோல் you கொடுத்து ஹியூ சேச்சுரேஷன் வந்து லைட்டாக இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. லைட்டோட எஃபெக்ட் வந்து லைட்டாக மாறும், கலர் மாறும். ஸோ இதையும் இந்த பக்கமும் லெஃப்ட் சைடும் நான் அதே மாதிரி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டூப்ளிகேட் லேயர் எடுத்து இப்போ அடுத்ததாக என்ன பண்ண போகிறோம்னா நம்ம வந்து ஃபோட்டோஸ் வந்து இன்சர்ட் பண்ண போகிறோம். ஃபோட்டோஸ்க்கு வந்து லேயர் வந்து செட் பண்ணணும். ஸோ இதில் வந்து சர்க்கிளாவோ இல்லை வந்து ஒரு ரெக்டாங்குலராகவோ நம்ம ஒரு ஷேப் வந்து ரெடி பண்ணிவிட்டு அந்த ஷேப்குள்ளே நம்ம வந்து ஃபோட்டோ வந்து இன்சர்ட் பண்ண போகிறோம். ஸோ நான் இப்போ பண்ண போகிறது என்னென்னா ஒரு சர்க்கிள் லேயரை வந்து நான் ரெடி பண்ணிக்கிறேன். அதில் எலிப்ஸ் டூலை செலக்ட் பண்ணிவிட்டு வந்து நமக்கு ஹார்ட் மிக்ஸில் இருக்குது, அதை நார்மலுக்கு மாற்றிக்கோங்க. அடுத்து எத்தனை ஃபோட்டோஸ் ஆட் பண்ண வேண்டியிருக்கோ அத்தனை ஃபோட்டோஸ்க்கு உண்டான ஒரு சர்க்கிள் வந்து இன்சர்ட் பண்ணிக்கோங்க. எல்லா எலிப்ஸையும் செலக்ட் பண்ணிவிட்டு குரூப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபோட்டோஸ் குரூப் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு மூவ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ஃபோட்டோஸ் இன்சர்ட் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். ஸோ அடுத்ததை நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஸோ வந்து டெக்ஸ்ட்டு, சரியா? டெக்ஸ்ட் வந்து இப்போ நான் வந்து எங்கள் ஊர் திருவிழான்னு சொல்லிட்டு ஆல்ரெடி டைப் பண்ணி வச்சுருந்ததை வந்து என்ன பண்ணுறேன்னா ட்ராக் பண்ணி அதில் செட் பண்ணிக்கிறேன். ஸோ நமக்கு வந்து இந்த அம்மன் ஃபோட்டோவோட பேக்கில் பேக் சைடில் அந்த டெக்ஸ்ட் வரணும் அப்படின்றதுனால என்ன பண்ணுறேன்னா அதனோட பேக்கில் வந்து நான் மூவ் பண்ணி வச்சுக்கிறேன். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பேக்கில் எங்கள் ஊர் திருவிழான்னு சொல்லிட்டு வந்துருச்சு. டிசைனுக்கு ஏற்றாப்புல நம்ம லைட்டாக அட்ஜஸ்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க. சரியா? ஸோ அடுத்ததான் என்ன பண்ண போகிறோம்னா அடுத்த டெக்ஸ்ட், அதாவது சாமியோட அந்த அம்மனோட நேம். சரியா? அப்படியே ட்ராக் பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணிடுறேன். ஸோ இதில் வந்து நமக்கு அம்மனோட டாப் சைடில் வரணும். சரியா? ஸோ வந்து ஸோ ஆல்வேஸ் நம்ம வந்து ஒர்க்கு முடிகிற ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். ஸோ அடுத்தது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபோட்டோஸ் மட்டும் லைட்டாக இன்சர்ட் பண்ணுறதுக்கு உண்டான அந்த இதை வந்து நான் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ அதை ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அந்த டிசைனையும் நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்ம வந்து லிங்க் கொடுத்துட்றேன். அதையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி இதை யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் ஓனாக டிசைன் பண்ணனாலும் டிசைன் பண்ணிக்கலாம். இது போக அடிஷ்னலாக வேறு எதனாச்சும் தேவைன்னா கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு அவ்வளோதான், டிசைன் வந்து ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட்டட் ஆயிடுச்சு.
இதில் அடுத்ததாக வந்து நம்ம வந்து டே டேட் வந்து ஆட் பண்ணணும். டேட்டை வந்து சென்டரில் டாப் ஆஃப் வியூவில் வைக்கிறேன். ஸோ அதுக்கு வந்து ஸ்ட்ரோக் கொடுத்துக்கிறேன். ஸோ நம்ம அடுத்ததாக என்ன பண்ணோம்னா ஒரு பெல் வந்து ஆட் பண்ணிக்கிறேன், மணி. சரியா? இதை வந்து ட்ராக் பண்ணி அப்படியே நம்மளோட இமேஜஸில் இன்சர்ட் பண்ணிக்கிறேன். சைஸ் மட்டும் லைட்டாக சின்னதாக்கிக்கிடுச்சு. அதே மாதிரி லெஃப்ட் சைடு டாப்பில். ஸோ நம்ம அடுத்ததாக என்ன பண்ண போகிறோம்னா நம்ம குரூப்போட நேம் வந்து ஆட் பண்ண போகிறோம். வந்து கீழே இதை வந்து இன்சர்ட் பண்ணிக்கிறேன். ஸோ அவ்வளோதாங்க. நம்ம வந்து டைமண்ட் ஷேப் வந்து டிசைன் வந்து நம்ம முடிச்சாச்சு. பத்துக்கு பத்து சைஸில் டைமண்ட் ஷேப்பில் ஒரு திருவிழா பேனர் எப்படி பண்ணுறோம் அப்படின்றத வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருப்போம். ஸோ இதே மாதிரி நீங்கள் வந்து ஓனாவோ இல்லை இந்த ப்ராஜெக்டை நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரை ட்ரை பண்ணுங்கள். சரியா? இதில் வந்து லைட்டாக கலர் கரெக்ஷன் மட்டும் லைட்டாக ஏற்றிக்கிடலாம். ஹியூ சேச்சுரேஷனை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன் நான். ஸோ டிசைன்ஸ் வந்து கம்ப்ளீட் கம்ப்ளீட்டட் ஆயிருச்சு. So thank you thank you for வாட்சிங்.